Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பட்டா மாறுதல் செய்கிறீங்க அப்படின்னா இனிமேல் வந்து பட்டா உங்கள் கையில் பதினாறு நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுபோக இருபத்தி ஆறு சான்றிதழ்களை நம்ம இனிமேல் பதினாறு நாட்களுக்குள்ளே வாங்கிக்கலாம். ஸோ எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டா வாங்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பட்டா இருந்த பட்டாவை மாறுதல் பண்ணுறோம், பட்டா மாறுதல் பண்ணுறோம் அப்படின்னாலுமே ஸோ நிறைய நாட்கள், அதாவது நிறைய மாதங்கள் இந்த மாதிரி கடந்து நம்ம காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று விட்டுருக்காங்க. பட்டா மாறுதல் ஆன்லைன் சான்றிதழுக்கு இனி காத்திருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று விட்டுருக்காங்க. ஆன்லைன் சான்றிதழ்கள் மற்றும் பட்டா மாறுதல்களுக்கு இனி இரண்டு வாரங்களுக்கு மேல் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழகத்தில் ஆன்லைன் சான்றிதழ்கள் மற்றும் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கும் குடிமக்கள் இனி இரண்டு வாரங்களுக்கு மேல் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் நடைமுறையை விரிவுபடுத்தி கண்காணிக்க சிறப்பு அலுவலர்களை நியமிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு அலுவலர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இனிமேல் தமிழகத்தில் பட்டா மாறுதலாக இருக்கட்டும், அதுபோக ஆன்லைன் சான்றிதழ். ஸோ பட்டா மாறுதல் மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறு வகையான சான்றிதழ், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட், அதாவது வருமான சான்று, இருப்பிடச் சான்று, ஜாதி சான்று, இந்த மாதிரி வகையான ஒரு இருபத்தி ஆறு சான்றுகள் பார்த்தீங்க அப்படின்னா இனி பதினாறு நாட்களுக்குள்ளே கிடைக்கும் அப்ளை பண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் பட்டா மாறுதல் மற்றும் பிற சான்றிதழை பெறும் ஆன்லைன் சேவைகள் உரிய நேரத்தில் நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு தாலுகாவிற்கும் துணை ஆட்சியர் அளவில் ஒரு நோடல் அதிகாரியை தமிழக அரசு நியமிக்க முடிவு செய்துள்ளது. மாவட்டம் மற்றும் தாலுகா அளவில் ஆன்லைன் சான்றிதழ் மற்றும் பட்டா மாறுதலின் முன்னேற்றத்தை கண்காணித்தல் மற்றும் மதிப்பீடு செய்வதற்காக துணை ஆட்சியர் அளவில் ஒரு நோடல் அதிகாரியை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. தாலுகாவிற்கு வெளியிலிருந்து துணை தாசில்தார் அல்லது உதவியாளர் குழுவை கண்காணிக்க ஒவ்வொரு தாலுகாவிற்கும் ஒரு துணை ஆட்சியர் நியமிக்கப்படுவார் என்றும் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்துள்ளார். ஸோ இதில் மாவட்டம் மற்றும் தாலுகா அளவில் ஒவ்வொரு அதிகாரி, அதுபோக துணை ஆட்சியர் அளவில் ஒரு நோடல் ஆஃபீஸரு, இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நியமிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சான்றிதழ் வந்து கரெக்டாக அவங்களுக்கு போய் சேருதா, ஸோ எந்த டிலேவும் இல்லாமல் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை அதிகாரிகள் வந்து இப்போ நியமிச்சிருக்காங்க. அதுபோக வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குறிப்பிட்ட தாலுகாவிற்கான துணை தாசில்தார் அல்லது உதவியாளர்களை கொண்ட மேற்கண்ட குழு ஒதுக்கப்பட்ட தாலுகாக்களில் மின் சான்றிதழ்கள் மற்றும் பட்டா மாறுதல்கள் வழங்குவதில் முன்னேற்றம் மற்றும் செயல்திறனை மதிப்பாய்வு செய்யும் சான்றிதழ்கள் மற்றும் பட்டா மாறுதல் விண்ணப்பங்கள் பதினாறு நாட்களுக்கு மேல் நிலுவையில் வைக்கப்படாமல் சரியான நேரத்தில் பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்வதே இதன் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த மாவட்டங்களில் உள்ள சான்றிதழ் அல்லது பட்டா இடமாற்றம் வழங்கும் அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறும் நியாயமற்ற முறையில் முன்கூட்டியே பரிசீலிப்பது இல்லை என்பதை உறுதி செய்யுமாறும் ஆணையர் கலெக்டர்களுக்கு கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை ஆணையர் வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த மாதிரி ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. இனிமேல் எந்த ஒரு ரீசனுக்காகவுமே வந்து அவங்களோட பட்டாவாக இருக்கட்டும், ஆன்லைன் சேவைகள் எதுவுமே வந்து டிலே ஆகக்கூடாது, சரியான நேரத்தில் பொதுமக்களை சென்றடையணும். அதுக்காக உறுதி செய்வதற்காக பார்த்தீங்க அப்படின்னா நோடல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தாலுக்கா வைஸாக அதுக்கப்புறம் மாவட்டம் வைஸாக இந்த மாதிரி நியமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இமீடியட் எஃபெக்ட், அதாவது உடனடியாக வந்து இதை அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பட்டா மாறுதலாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறு வகையான ஆன்லைன் சேவைகள், இது எல்லாமே இந்த மாதிரி பதினாறு நாட்களுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி வந்ததுன்னா இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.